அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். காது இரைச்சல் மற்றும் காது உள் ஜவ்வு, உள் செவியில் ஏற்படக்கூடிய ஜவ்வு கிழிதல், ஒடைட்டிஸ் மீடியா அப்படிங்கிற இன்ஃபெக்ஷன், இது போன்ற காது சம்பந்தமான பிரச்சனைகள் சளி அதிகரிப்பதனால் இது இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சளிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? மழை மற்றும் குளிர்காலங்களில் எப்படி இது அதிகரிக்கிறது? இதிலிருந்து எப்படி நாம் தவிர்க்க வேண்டும்? என்ன தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? என்ன மாதிரியான மூலிகைகள் பயன்படுத்துறதுனால இதை நாம் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாக மழை மற்றும் குளிர்காலங்களில் தொடர்ச்சியான அலர்ஜி யாருக்கெல்லாம் இருக்குது, ஒவ்வாமை இருக்குது, அதிகமாக சளி பிடிக்கிறது, அந்த சளி மாத கணக்கில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஆகுது, அது மட்டும் இல்லாமல் சைனசைட்டிஸ் அப்படிங்கிற சைனஸ் பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த அலர்ஜியின் மூலமாக இதன் காரணமாக காது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக காதோட உள்சவ்வு அல்லது உள்செவி அப்படின்னு சொல்லுவோம், இந்த இன்னர் இயர் ட்ரம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இன்னர் இயர் பாதிப்பினுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, இந்த இன்னர் இயர் பாதிப்புக்கு, இந்த ஒடைட்டிஸ் மீடியாவுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காரணமாக இருக்குது. தொடர்ச்சியாக அதிகமான சவுண்டு கேட்கறதுனால, இயர்ஃபோன் மாதிரியான சவுண்டுகளை தொடர்ச்சியாக கேட்கறதுனால பாதிக்கிறது. வேறு மற்ற அசோசியேட்டட் நோய்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் அடைகிறது. இயர் ட்ரம் டிசீஸ் வர்றதுனால பாதிக்குது. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் வருது. நரம்பு பாதிப்புகள்னால வரக்கூடிய டினிட்டஸ். ஆனால் குறிப்பாக இந்த பதிவில் நம்ம அந்த சளினால், தொடர் சளினால் எப்படி காது பாதிக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன மாதிரியான கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ், தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, சளி இருக்கும், இது கூடவே காது இரைச்சல் இருக்கும், சளியும் இருக்கும், இருமல் இருக்கும், இது கூட காதில் சீழ் வடிதல் இருக்கும், சளி, இருமல் மற்றும் இன்ஃபெக்ஷன் தொடர்ச்சியாக இருக்கும், இது கூட ஹியரிங் லாஸ், ஒரு காது மட்டும் கம்மியாக கேட்கும் திறன் குறைந்து போகிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி சீழ் வடிதல், காதுக்குள்ள உள்செவி வலியாக இருக்குது மற்றும் இரைச்சல் இருந்து கொண்டே இருக்கிறது, கூடவே உங்களுக்கு அடிக்கடி சளியும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மற்ற காரணிகளை தேடுறதை காட்டிலும் சளியை அந்த தொடர்ச்சியான கோல்டை நீங்கள் சரி பண்ணுறதான் ஃபஸ்ட்டு ரெமடியாக, ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக நீங்கள் பண்ணணும். ஸோ இதற்கு தடுப்பு நடவடிக்கைகள் என்ன அப்படின்னா, இது ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, காது, மூக்கு, தொண்டை இது மூணும் ஒரே ஜங்ஷன். காது, மூக்கு, தொண்டை மூணும் கனெக்ட் ஆகிற இடம் ஒரே இடமா இருக்கிறதுனால இதில் ஏதாவது ஒரு உறுப்பில் பாதிப்பு ஏற்பட்டாலும் மற்ற இரண்டு உறுப்புகளுக்கும் அந்த பாதிப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் தொடர்ச்சியான சளி மற்றும் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அது காதோட உள் ஜவ்வு உள்ளே போய் கனெக்ட் ஆகிறதுனால இந்த யூஸ்டேஷன் டியூப்பை போய் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சாதாரண ஒரு சளி.
இதன் காரணமாக தான் உங்களுக்கு சளி பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது செவித்திறன் குறைபாடு மற்றும் ஒட்டாட்டிஸ் மீடியாங்கிற ஜவ்வு கிழிஞ்சு போகிறது, காதில் சீழ் பிடிக்கிறது வருகின்றது தான் பிசியாலஜி. இப்போ தடுப்பு நடவடிக்கைகள் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா முதல்ல சளிக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். சளி அப்படியே கவனிக்காமையே விடுறது, சளி இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப குளிர்ச்சியான ப்ராடக்ட்ஸை சாப்பிட்டுட்டு இருக்கிறது, சளிக்காக எடுக்கக்கூடிய தடுப்பு நடவடிக்கைகள் எதுவும் எடுக்காமல் தொடர்ச்சியாக விட்டோம் அப்படின்னா அது காதை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சளிக்கான ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் பண்ணணும். சளிக்காக இந்த குளிர்காலங்களில் பண்ணுற முக்கியமான ட்ரீட்மெண்ட்டில் ஒன்று ஆடாதொடை குடிநீர். இந்த ஆடாதொடை குடிநீர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கப நோய்களை நிவர்த்தி பண்ணுறதுல நம்பர் 1 மூலிகையாக இருக்குது. எனவே நீங்கள் இந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் குறைந்தபட்சம் ஒரு 7 முதல் 14 நாட்களாவது 2 முதல் 3 வேளை ஆடாதொடை குடிநீர் போட்டு குடிச்சிட்டு வர்றது நல்லது. இது வந்து ஆடாதொடை குடிநீர் சூரணமாகவே சித்த மருத்துவ கடைகளில் கிடைக்கும். மற்றும் உங்கள் டாக்டர் பக்கத்தில் இருக்கிறவங்க சித்தா டாக்டர் கன்சல்ட் பண்ணாலும் அவங்கக்கிட்டையும் இந்த ஆடாதொடை குடிநீர் குடிக்கிறது. இதை வாங்கிட்டு வந்து 300 ml தண்ணியில் ஒரு 5 முதல் 10 கிராம் அளவிற்கு ஆடாதொடை குடிநீர் பொடி போட்டு அது 100 ml வர வரைக்கும் நல்லா குறுக்கி 2 டோஸ் காலை மற்றும் இரவு 2 டோஸ் உணவுக்கு பின் நீங்கள் எடுத்துகிட்டு வரதன் மூலமாக உங்களுடைய சளியை நீங்கள் நல்லா கட்டுப்பாட்டில் அதிகமான கப உற்பத்தி நீங்கள் கட்டுக்குள் வைக்க முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு ரெமடியாக அந்த கப நேரங்களில் நீங்கள் பண்ணிட்டு வரணும். தடுப்பு நடவடிக்கைகள் அப்படின்னா காது மற்றும் மூக்கு இதுக்குள்ளாக போகக்கூடிய காற்று, இந்த வெளிப்புற குளிர்ந்த காற்று போய் நேரடியாக பாதிக்காத ஒன்றும் முடிந்த வரைக்கும் தொடர் சளி இருக்கிறவங்க மாஸ்க் போடுறது ரொம்ப நல்லது. காது இயரை வந்து கவர் பண்ணிக்கிறது நல்லது. காதை கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு ஏற்பாடு நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக மாலை நேரங்களில் மற்றும் காலையில் வெளியில் போகிறீங்க அப்படின்னா, ஒரு வாக்கிங் போகிறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, வேலை காரணமாக நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா கம்ப்ளீட்டாக காதை க்ளோஸ் பண்ணுறது நல்லது. ஏனென்றால் காது வழியாக போகக்கூடிய எந்த காற்றும் அதிகமான குளிர்ந்த தன்மையோடு இருந்தது அப்படின்னா அந்த குளிர்ச்சி உள்ளே தேங்கி நிற்கும். அப்படி நிற்கிறதுனால தான் காது சீழ் வடிதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரும்பாலான நபர்களுக்கு வருகிறது. எனவே இது போன்ற தடுப்பு நடவடிக்கைகள். ரெண்டாவது, அதிகமாக இயர்ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். ஃபோன் வச்சு பாட்டு சத்தமாக வச்சுட்டு தொடர்ச்சியாக நீங்கள் இயர்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதனாலும் இயர் ட்ரம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மூன்றாவது, சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா சைனசைட்டிஸ்க்காக ப்ராப்பராக போயிட்டு உங்களுடைய பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட செக் பண்ணி சைனஸில் தேங்கி இருக்கக்கூடிய நீர் திவலைகள்லாம் வெளியில் வர மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். குறிப்பாக சைனஸ் அதிகமாக இருக்கிறவங்க ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த உலர்ந்த லெமன் பீல், அதாவது எலுமிச்சையினுடைய மேல் தோல், இதை போட்டு ஆவி எடுக்கிறதுனா மூலமாக மைக்ரைன், ஹெட்டேக், ஒற்றை தலைவலி மற்றும் சைனஸில் கட்டி இருக்கக்கூடிய சளி போன்றவையெல்லாம் வெளியில் வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், ஏற்கனவே நம்ம பதிவிட்டுருக்கிறோம், போய் பாருங்கள். இது போன்ற தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஆடாதொடை குடிநீர் போன்றவற்றை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி காதை கவர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உள் செவி குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, டின்னிட்டஸ் அப்படிங்கிற காது இரைச்சல், அப்புறம் காதோட ஒட்டைட்டிஸ் மீடியா என்கின்ற இந்த இன்ஃபெக்ஷன் வருது. இதிலிருந்து நம்ம ஈஸியாக தவிர்க்க மற்றும் தடுக்க முடியும். ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் உங்களுக்கு காதுலேருந்து சீல் வடிய ஆரம்பிச்சிருது அல்லது தொடர் வலி இருக்குது அப்படின்னா நீங்களாகவே ஒரு ஹோம் ரெமடியாக பண்ணாமல் தயவுசெய்து காது மற்றும் மூக்கு தொண்டை டாக்டர் இருப்பாங்க, இஎன்டி டாக்டர் இருப்பாங்க. உங்களுடைய பக்கத்தில் இருக்க இஎன்டி டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக உள் செவி பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் முன்னெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுறோம், காது தான் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஹியரிங் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். எனவே இந்த கப நாட்களில் குறிப்பாக அந்த மழை மற்றும் குளிர்காலங்களில் செவித்திறன் பிரச்சனை வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறதுனா இருக்குது. அப்படிங்கிறனால அந்த வீடியோ போடுறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கபம் சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே பதிவிட்டதுனால அந்த லிங்க் கொடுத்துருக்குறோம். புதுசாக பார்க்குறவங்க உள்ளே போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.